ஏன் ஹீரோயின்னால எப்போவும் ஒரு லூஸாக இருக்கிற மாதிரி கேரக்டர் எழுதுறாங்கன்னு நான் எப்போவுமே யோசிச்சது உண்டு.
நீங்க ஒரு software engineer, am I right?
இவன் சச்சின் தெண்டுல்கர்னு சொன்னா கூட அவன் நம்புவா போல. கிக்கான ஃபிகர்னு பார்த்தா இது மக்கான ஃபிகரா இருக்குதே.
ஏன்னா அந்த ஹீரோவையே ஒரு சுமாரான கேரக்டராக தான் எழுதியிருப்பாங்க. அடி முட்டாளாக ஒரு ஹீரோயின் பக்கத்தில் இருக்கும்போது தான் இவரே சூப்பராக தெரிவார். இந்த படத்தில் வர ஹீரோ அழகப்பன் கேரக்டரை கே பாலச்சந்தர் எப்படி எழுதியிருப்பாருன்னா, சுய சிந்தனையோட தனக்குன்னு ஏற்கனவே ஒரு அடையாளத்தை சம்பாதிச்சிருக்கிற பொண்ணுக்கு எந்த மாதிரியான ஒரு ஆணை பிடிக்குமோ அப்படி தான் எழுதியிருப்பார். சரி, அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இந்த கேரக்டரில்? வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். அவரோட தொழிலில் அவர் காட்டுற அர்ப்பணிப்பு. அவரோட ஹோட்டலில் வேலை செய்கிற வெயிட்டர் டைமுக்கு வரலன்னு உடனே அவரே பானுப்ரியாவோட டேபிளுக்கு போயிட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு இருப்பார். இதை பார்த்துட்டு தான் பானுப்ரியா ஃபஸ்ட்டு இம்ப்ரெஸ் ஆகியிருப்பாங்க.
இவங்களுக்கு ஒரு மில்க் ஷேக் கொடு. Vanilla milk shake.
வெளிப்பாட்டு திறன். அழகப்பனுக்கு ஈடுபாடு இருக்கிற டாபிக்ஸில் இன்ட்ரெஸ்டிங்காக மற்றவங்களை போர் அடிக்காமல் அவரால் நல்லா பேச முடியும். வயசாகியும் அந்யோன்யமாக இருக்கிற ஜோடிகளை பார்த்துருக்கிறீங்களா? ஒருத்தர் இன்னொருத்தரோட பேச்சை ரசித்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஒரு கல்யாணத்தில் காதல் நிலச்சி நிற்கணும்னா இது ஒரு முக்கியமான விஷயம். தன்னம்பிக்கை. தன்னோட பசங்க இவர் படிக்கலைன்னு கிண்டல் பண்ணதுக்கு அதை ஒரு சேலஞ்சாக எடுத்துகிட்டு டிகிரியே படிக்க போயிடுவார்.
டாடி, எட்டாம் கிளாஸ் பாஸா ஃபெயிலா?
டேய், ஏண்டா சுண்டக்கா பசங்களா, ஏதோ அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கிறோங்கிற திமிரா? நானும் படிக்கிறேன் பாருங்கடா. அது உங்களை மாதிரியே ஸ்டூடெண்டா படிச்சு பட்டம் வாங்கல, என் பேரை மாத்தி வச்சுக்கிறேன்.
வரையறை. சில பேர் எல்லாருக்கிட்டேயுமே காரணமே இல்லாமல் ஏதோ வழியிற மாதிரியே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அழகப்பனுக்கு அவரோட லைஃப்பில் இருக்கிற லேடிஸ் கிட்ட தெளிவான வரையறை வச்சுருப்பார்.
அட்வைஸ் வேணும். இது ஒரு பெண்ணை பத்தினது, கிட்டத்தட்ட என் மக மாதிரி. சரி, நீங்க எனக்கு குரு மட்டும் இல்ல, புத்திசாலியான ஒரு பெண். அந்த முறையில எப்படியாவது ஒரு தீர்வு சொல்லுவீங்கன்னு தான் உங்ககிட்ட வந்தேன்.
கவனிச்சிங்கன்னா இந்த மொத்த படத்துலேயே அவர் பானுப்ரியா கிட்ட மட்டும்தான் ஒரு மாதிரி ஃப்ளர்ட் பண்ணுற மாதிரியே பேசுவார்.
லேட் நைட்ல தொந்தரவு பண்ணிட்டேனோ? I'm sorry.
இல்லைங்க, நான் தான் சாரி சொல்லணும். சட்டை கூட இல்லாம வெறும் லுங்கியோடவே பேசிட்டு இருக்கேன்.
பானுப்ரியாவும் இவரும் ஒருத்தர் ஒருத்தர் கிட்ட அவங்களோட லவ்வை சொல்லிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பப்ளிக்காக அவங்க ரிலேஷன்ஷிப் பற்றி எல்லாரும் முன்னாடி போட்டு உடச்சிருவாங்க.
I love mister Alagappan. அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அவர் அங்கேயே தாம் தும்னு குதிக்காமல் பொறுமையாக வீட்டுக்கு போய் அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதி தான் அவரோட இரிட்டேஷனையே அவர் தெரியப்படுத்துவார். அடுத்து பேரன்போடு இருத்தல். இது ஒரு மேஜர் ஸ்பாய்லர், நான் இப்போவே சொல்லிட்டேன். அவரோட ஒய்ஃப் ஆக்சிடெண்ட்டில் இறந்த உடனே அவரால் அவ்வளோ ஈஸியாக மூவ் ஆன் ஆக முடியல. தன்னோட அத்தனை சொத்தும் யாரோ பெற்ற குழந்தைங்களுக்கு போகுதேன்னு அவர் ஒரு நிமிஷம் கூட நினைக்காம அவங்க ஒய்ஃப் நாலு குழந்தைங்க வேணும்னு ஆசைப்பட்டதுக்காக நாலு அனாதை குழந்தைங்கள தத்தெடுத்து தன்னோட குழந்தைங்கள வளர்த்துட்ருப்பார்.
இறந்து போன என் மனைவியோட விருப்பத்தை நிறைவேற்றுறங்கிறது மட்டும் இல்ல, ஏதாவது லட்சியம் இருந்தா தான் வாழ்க்கை சுவாரஸ்யமானதா இருக்கும்.
இந்த கேரக்டர் குறைகளே இல்லாமல் இல்லை. இதில் ப்ராப்ளமேட்டிக்காக நான் பார்த்தது மதுபாலா கிட்டேயும் இவர் டிரைவர் சந்தானம் கிட்டேயும் அவர் வயலண்ட்டாக நடந்துக்கிட்டது தான். அது ஒன்று மட்டும் இல்லைனா இந்த கேரக்டர் இப்போ வரைக்கும் சூப்பர்னு சொல்கிற மாதிரி தான் இருந்திருக்கும்.